அனைவருக்கும் வணக்கம். ஹெர்போகேர் தந்த மருத்துவர். இப்போ நம்ம சொல்கிற மருத்துவ குறிப்புகள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வாட்டி நம்மளுடைய நிறைய ஆடியோக்கள் வீடியோக்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம். இன்றைக்கி இருக்க நாட்டில் உள்ள பெரும்பான்மையான மக்களுக்கு பாதிக்கப்பட்ட ஒரு விஷயம், எளிமையான நோயாக தெரியும், ஆனால் மிக கொடுமையான நோய். இதை நிறைய பேர் நோயின்னு சொல்லுவாங்க, நிறைய பேர் குறைபாடுன்னு சொல்லுவாங்க. எப்படி சொன்னாலும் உடலில் ஏற்படுற மிகப்பெரிய உபாதையில் ஒன்றான சுகர் என்று அழைக்கப்படுகின்ற, உங்களுக்கு சுகர் இருக்கா அப்படின்னு நிறைய பேர் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. நிறைய பேர் தமிழில் பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை வியாதி, வெளி மாநிலங்களில் வெளிநாடுகளில் இனிப்பு நீர் வியாதி, எனக்கு இனிப்பு நீர் இருக்குது அப்படின்லாம் ஸ்ரீலங்காவில் சொல்கிறாங்க. நம்ம சக்கரவாதின்னு சொல்கிறோம், சுகர்னு சொல்கிறோம். எப்படி அழைக்கப்பட்டாலும் குறைபாடு ஒன்று தான். ஆரம்பத்தில் வரும்போது இது பெருசாக பாதிப்பு எதுவும் தெரியாது. அதனால் எல்லோரும் இதை டக்குன்னு கண்டுபிடிக்க மாட்டாங்க. நம்ம ஏதாவது ஒரு நோய்க்காக நம்ம மருத்துவமனை அணுகும்போது அவங்க பிளட் டெஸ்ட் பண்ண சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு விஷயத்துக்கு பண்ணும்போது தான் இந்த நமக்கு சுகர் இருக்கா இல்லையா. சிலவங்களுக்கு வந்து புண்கள் வந்து ஆறாமல் இருக்கும், காய்ச்சல்கள் சரியாக போகாமல் இருக்கும், உடலில் ஏற்பட உபாதைகளை வந்து சரி பண்ண முடியாமல் இருக்கும்போது அவங்க ஒரு பிளட் டெஸ்ட் எடுப்பாங்க. பிளட் டெஸ்ட்டில் உங்களுடைய சுகர் விகிதத்தை வச்சு ப்ரெஷரை வச்சு தான் சில விஷயங்கள் கணக்கு பண்ண முடியும். அப்படி பண்ணும்போது உங்களுக்கான சுகர் இருக்க தெரிய வரும். ஆனால் உங்களுக்கு அப்போ தான் சுகர் இருக்குன்னு தெரியும். ஆனால் அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வருடங்கள் வந்திருக்கும். அது வந்த உடனே பார்த்தீங்கன்னா உடம்பு வந்து என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மந்தமாகும். நம்மளுடைய பழைய சுறுசுறுப்புகள் இருக்காது. இரத்த ஓட்டங்களை வந்து சரிவர சீராக செல்றதை தான் அது தடை பண்ணும். முதல்ல நரம்புகளில் சொல்ல ரத்தங்கள் தடை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பிளட் உடம்புக்குள்ளே போகிறது இல்லாதனால கை வலி, கால் வலி, முட்டு வலி, பாத எரிச்சல், கை கால் குடைச்சல், இதே மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்பட ஆரம்பிக்கும். கண் பார்வை மந்தமாகும், சுவைகள் சரியாக தெரியாது, காதுகள் மந்தமாகும், தள்ளாட்டங்கள் வரும் உடம்புல.
பாத எரிச்சல், குதிக்காதல் எரிச்சல், இந்த மாதிரி விஷயங்கள் சிம்டம்ஸ் வரும். இதை நிறைய பேர் உணராமல் இதுக்கு வந்து கால் வலிக்கு நம்ம வந்து முட்டு வலிக்குள்ள பெயின் மாத்திரைகள், ஆயில்கள் போடுவாங்க. முதுவலிக்குள்ளது யூஸ் பண்ணுவாங்க. கண்ணு தெரியலன்னா டாக்டர்கிட்ட போய் கண்ணு தெரியலன்னு சொல்லுவாங்க, பார்வை குறவாக இருக்குன்னு சொல்லுவாங்க. காது கேட்கலைன்னா காது டாக்டர்கிட்ட போய் கேட்பாங்க, இஎன்டி கிளினிக்கில் போய் செக் பண்ணுவாங்களே தவிர சுகர்னால தான் பாதிக்கப்பட்டு அப்படிங்கிறத இவங்க பிளட் டெஸ்ட்டை படுத்த பிறகு தான் உணர முடியும். சாப்பாட்டுக்கு முன்னால் பின்னால் மினிமமோட அதிகமாக இருக்கும்போது தான் இவங்களுடைய பாதிப்பு தெரியும். இது எதனால் வருது அப்படின்னு இதுன்னு சொல்லலாம். என்ன இதுக்கு நான் முன்பு சொன்னது போல எதனால் வருதுன்னு சொல்கிறத விட வந்ததை வந்து எப்படி தீர்க்கலாங்கிறத தான் பார்க்கணும். எல்லா காரணமும் இருக்குங்க. இனிப்பு நீர் என்று அழைக்கப்படுகின்ற சுகர் வியாதி என்று அழைக்கப்படுகின்ற சர்க்கரை வியாதி என்னதுனால வருது அப்படின்னா சின்ன குழந்தைகளுக்கே இப்பெல்லாம் வருது. மரபியல் பண்புப்படி வருதுன்னு சொல்கிறாங்க, சாப்பிட்ற உணவுப் பொருள்னால வருதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து இனிப்பு அதிகமாக சாப்பிட்டா தான் வருது அப்படிலாம் கிடையாது. நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் வரும். கிழங்கு வகைகள் சாப்பிட்டா வரும், சாப்பாடு சாப்பிட்டா வரும். ஏன்னா இப்போ சாப்பிட்ற உணவு பழக்கங்களை எல்லாத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா குடிக்கிற பாலில் இருந்து எல்லாத்துலேயுமே வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சர்க்கரை வியாதிக்கான வரதுக்கான எல்லா கண்டென்ட் அதில் இருக்குது. நீங்கள் சொல்லாமே அது உங்கள் உடம்புல இன்க்ரீடியன்ஸ் மாதிரி உள்ளே வந்துடும். அது ஆட்டோமேட்டிக்காக அலையா விருந்தாளி மாதிரி உங்கள் உடம்புக்குள்ளே வரப்பட்ட ஒரு முக்கியமான வியாதிகளில் ஒன்று வந்து இந்த சர்க்கரை வியாதி. இந்த வியாதிங்க வந்து மருந்து எடுக்க போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்தில் பார்த்து பார்த்தீங்கன்னா ஆங்கில மருத்துவமாக இருக்கட்டும், நம்மளுடைய சித்த மருத்துவமாக இருக்கட்டும், போய் இவங்க கேட்குற கேள்வி, சார் இது எவ்வளோ நாள் மருந்து எடுத்தால் சரியாயிரும் அப்படிம்பாங்க. எவ்வளோ நாள்லாம் கிடையாதுங்க. இது இந்த குறைபாடை வந்து குறைபாடு இல்லாமல் சரி பண்ணுறதுக்கு தான் மருந்து சாப்பிட முடியுமே தவிர இது முற்றிலும் அகற்றி போடுற அளவுக்கு மருந்துகள் இருக்கா, சாப்பிட்டா சரியாயிருமெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்டைய காலத்தில் நம்ம வந்து ஒரு உணவு கட்டுப்பாடு இருந்து எந்தவித கலப்படம் இல்லாத உண்மையாக எந்தவித பக்க விளைவுகள் இல்லாத உணவு முறைகளை வந்து பின்பற்றினாங்க, சாப்பிட்டாங்க, மணி நேரங்களை கரெக்டாக பின்பற்றினாங்க. ஒரு உடம்புக்கு தேவையான குளிர்ச்சியான உடம்புகளை சாப்பிட்ட காலங்கள் இருக்குது. எந்தெந்த காலகட்டத்தில் என்ன பழங்கள் வருமோ அதை சாப்பிட்ருப்பாங்க. எந்தெந்த காலகட்டத்தில் என்ன கிடைக்குமோ கடவுள் படைப்பில் அதை தான் சாப்பிட்ணும். அதுதான் அந்த காலகட்டத்திற்கு சரியான உணவு. எதிர்மறையாக சாப்பிடக்கூடாது. இந்தந்த மாதங்கள் இந்த மாதிரியான உணவுகள் சாப்பிடலாம், இந்தந்த வேளையில் இந்த மாதிரியான உணவுகள் சாப்பிடலாம்லாம் இருக்குது. முன்னோர்கள் சொல்லி வச்சது இருக்குது. அதை மட்டுமே தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். வேறு தேசங்கள், வேறு மாநிலங்கள், வேறு ஸ்டேட்டுகள், வேறு டிஸ்ட்ரிக்கள், ஒவ்வொரு இடங்களையும் வேறு வேறு மாதிரியான உணவு வகைகள் கிடைக்கும். அவங்கவுங்க அவங்களுக்கு அந்தந்த இடத்துல உள்ள தட்பவெப்பங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த சாப்பாடுகள் அவங்க சாப்பிடலாம். அதுதான் அவங்க உடம்புக்கு மேட்ச் ஆகும். அவங்க உடுத்துகிற உடைகளாக கூட இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கலாச்சாரத்துக்கு உட்பட்டது. அதை நீங்கள் மாற்றி வரும்போது தான் மாறுதலுக்கு உட்பட்டு, அதாவது வெளிநாடுகளுடைய உணவு பழக்கங்களை இங்கே கொண்டு வரும்போதோ இல்லை இங்குள்ள உணவு பழக்கங்களை வெளிநாடு கொண்டு வரும்போது தான் உங்களுக்கு இதே மாதிரியான பிரச்சனைகள் நிறைய வருது. நம்மளுடைய தமிழ் பண்பாட்டினுடைய கிராமிய உணவுகள், தமிழ் உணவுகள், இயற்கை உணவுகள்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை மட்டுமே தான் சாப்பிடணும். அதை நம்ம சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா மாறுபாடான சிறிய உலோகங்களால் ஏற்படுத்தப்பட்ட உலோகங்களை நம்ம சமைக்கிறதுனாலையும் வெப்பத்தை ஏற்படுத்துறதுக்காக கரண்ட் அடுப்புகள், கேஸ் அடுப்புகள், எத்தனையோ நவீன அடுப்புகள் வந்திருக்கு, ஹீட்ரு அடுப்புகள் எல்லாம் வந்திருக்கு. இதனால் பயன்படுத்துறதுனாலையும் நிறைய விஷயங்கள் வந்து கண்டிப்பாக நமக்கு பல வியாதிகள், துன்பங்கள் நம்ம உடம்புக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப இருக்குது, அதிகமாக ஜாஸ்தியாக இருக்குது. இதை வந்து கண்டிப்பாக மாற்ற முடியாது. இதை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணலாமே தவிர இதை மாற்ற முடியும், எல்லாராலையும் மாற்ற முடியும் என்பதற்கு சாத்தியம் கிடையாது. கிராமத்தில் உள்ள மக்கள் இன்றைக்கி அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் அவங்களுக்கு நிறைய பேருக்கு சுகர்னா என்னன்னே தெரியாத கிராமங்களுக்கு இருக்குது, கேன்சர்னா தெரியாத கிராமங்கள் இருக்குது, எய்ட்ஸ்னா என்னன்னு தெரியாத கிராமங்கள் இருக்குது. அவங்களெல்லாம் நான் வந்து தலை வணங்குறேன். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு தெரியவே வேண்டாம், தெரியாமே போட்டோம் அது. ஏன்னா அது அவங்கள அண்டவே செய்யாது. அவங்க சாப்பிட்ற உணவுப் பொருட்கள்லாம் இருக்கட்டும், அவங்க பயன்படுத்துகிற பாத்திரங்கள், மண்பாண்டங்களாக இருக்கட்டும், அது அனைத்துமே அவங்களுக்கு நல்ல ஒரு எதிர்ப்பு சக்தியை கொடுத்து வருமுன் காப்போம். அவங்களுக்கு நோய்களே உடம்புக்குள்ளே வராததுக்கு முன்னால் காப்பதற்கான எல்லா விஷயங்களுமே அவங்க செய்துட்டு இருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். டவுனுக்குள்ளே சிட்டிக்குள்ளே வாழப்பட்டவங்க தன்னுடைய கலாச்சாரத்திற்கு எதிர்வினையாக, அதாவது கேடு விளைவிக்கிற அளவுக்கு நேரங்கள் பற்றாக்குறையினால அதிகப்படியான வேகமாக போயிட்டு இருக்கப்பட்ட இந்த உலகத்துக்கு தகுந்த மாதிரி இவங்க தன்னை மாற்றிக்கொள்றதுனால நோய்களும் வேகமாக வந்துடுது. நோயும் வந்து தன்னை மாற்றிக்கொள்ளுது இவங்களுக்குள்ள உடம்புக்குள்ளே போகிறதுக்கு. ஃபாஸ்ட்ராக் மாதிரி ஃபாஸ்ட்டாக சாப்பிட்ற உணவு பழக்கங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய நூறு நாள் வாழ்கிற வாழ்க்கையை கொஞ்சம் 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 கொஞ்சமாக குறைக்கிறது. இவங்களுக்கு வேகத்துக்கு தகுந்த மாதிரி ஆயுள் காலத்தும் வேகமாக முடிஞ்சிருது. நிதானமாக போய் நிதானமாக சாப்பிட்டு நல்ல உணவை சாப்பிட்டு நூறு வயசு வரை ஒரு ஆளாக வாழ முடியும் அப்படின்னா இவங்க போகிற வேகத்துக்கு இவங்களோட ஆயிலே ஒரு அறுபது வயதாக ஆயிடுச்சு. ஒரு காலத்தில் எண்பது ஆச்சு, எழுபது ஆச்சு, இப்போ அறுபதெல்லாம் வந்துடுச்சு. அந்த அளவுக்கு வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உணவு பழக்கம் தான். சுகர் வியாதி வர்றதுக்கு முக்கியமான கா காரணமே உணவு கட்டுப்பாடு இருந்துச்சுன்னா உங்களுக்கு எந்த வியாதி உடம்புக்குள்ளே இருந்தாலும் உங்களை வந்து மாற்ற முடியும். உணவே தான் மருந்து அப்படிங்கிற மாதிரி உணவு தான் முக்கியமான மருந்து, அதுக்கப்புறம் தான் மருத்துவம். உணவும் மருத்துவம் ரெண்டும் ஒன்று தான். இயற்கையான உணவு தான் மருத்துவம், மருத்துவம் தான் இயற்கையான உணவே. கடவுள் அதுக்கு தான் அந்த மூலிகையில் படைச்சார். மூலிகைங்கிறது கீரை வகைகள் சம்மந்தப்பட்டது தான். அன்றாட வாழ்க்கையை நம்ம அதை எடுக்காத போது தான் நம்ம அதை வந்து மருந்துங்கிற முறையில், மருந்துங்கிற ஃபார்முலாவில் மருந்தாக மாற்றி எடுக்க வேண்டிய நிலைமையில ஆயிட்டோம். சரியான முறையில் கீரைகள் சாப்பிட்டு, சரியான முறையில் உணவுகளை சாப்பிட்டு, ஒழுங்கான, அதாவது அரை வயிறு சாப்பிட்டு கா வயிறு தண்ணி கா வயிறு காலியாக கிடக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? இதை நம்ம எப்போ ஃபாலோ பண்ணலையோ ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து வைத்தியரை பார்க்க வேண்டிய ஆகிட்டோம். வாணியனுக்கு கொடுக்கலைன்னா வைத்தியனுக்கு கொடுக்கணும். சரியாக எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா ஏன் நீங்கள் வைத்தியர்கிட்ட வர போகிறீங்க? உடம்பு ஹீட்டை வந்து நீங்கள் சரியான முறையில் நாடிட்டீங்கன்னா உங்கள் உடம்புல உள்ள சூடு ஒழுங்காக இருந்துச்சுன்னா ஏன் நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்கள் உடம்புல வேதியெல்லாம் வரப்போகுது? எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற ஆட்களே இல்லையே. இப்போ நிறைய பேர் தலையில் எண்ணெய் வைக்கிறதே இல்லை. வாதம் பித்தம் கவர்னர்னால நம்ம நாடியை வந்து பிரித்து எடுத்து தானே நம்ம வந்து நோயை செய்கிறோம், நோய்க்கான மருந்துகளை செய்கிறோம்.
இதையே நிறைய பேர் ஃபாலோ பண்ண மாட்டேங்காங்கன்னு தெரியல. சரி, இருந்தாலும் பார்ப்போம், நம்ம சுகருக்காக வருவோம். கண்டிப்பாக சில மாதங்கள் மட்டும் சாப்பிட்டா உங்களுடைய சர்க்கரை வியாதி குறைஞ்சி போயிடும், உங்களை முழுமையாக குணப்படுத்துன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துடலாம். அதனால் ஏற்படப்பட்ட பின் விளைவுகள், ஆண்மை குறைவுகளாக இருக்கட்டும், குழந்தை இல்லாமல் ஆகிறதா இருக்கட்டும், கண் கண் தெரியாது, காது கேட்காது, எழுந்து நடக்க முடியாது, முதுவலி, கை கால் வலி, உடைச்சல் அனைத்தையும் சரி பண்ண முடியும் நம்மளுடைய மருந்துனால. இயற்கை கடவுள் தந்த மூலிகைனால, சித்த மருந்துனால அதை கேப்சூல் வடிவில் கொடுக்குறோம், சூரண வடிவில் கொடுக்குறோம். கண்டிப்பாக உங்கள் உணவு கட்டுப்பாடு இது கூட பங்கெடுக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக மூணு வேளை சாப்பிட்றோம் மருந்து, அதுக்கப்புறம் ரெண்டு வேளையாக மாற்றலாம், அப்புறம் ஒரு வேளையாக மாற்றலாம், அப்புறம் வாரத்துக்கு நாலு நாள் சாப்பிட்டா போதும், மாதத்துக்கு ஒரு வாரம் சாப்பிட்டா போதுங்க மாதிரி மருந்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வரலாம். உணவு கட்டுப்பாடில் அந்த சுகர் வியாதியை முற்றிலும் குணப்படுத்தலாம். நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா சுகர் நார்மலாகவே இருக்கும், ஏற்ற இறக்கங்கள் இல்லாமல் ஓரளவுக்கு அந்த இது அப்படியே ஓரளவுக்கு கண்டென்ட் அந்த இடத்துல நமக்கு எவ்வளோ தேவையோ அது மட்டும் இருக்க அளவுக்கு நம்மளால் கொண்டு போக முடியும். இதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தான் தேவை. உங்கள் ஒத்துழைப்பும் நீங்கள் எடுக்கிற அந்த சாப்பாடும் நம்ம மருந்து சேர்ந்து தான் உங்களை வந்து வழி நடத்தும். மருந்து மட்டுமே சாப்பிட்டுட்டு நான் எந்த பத்தியும் இருக்க மாட்டேன், நான் எந்த உணவு கட்டுப்பாட்டையும் நான் ஃபாலோ பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய வியாதி உங்களுக்கு கூட நிரந்தரமாக வந்துக்கிட்டே இருக்கும். இறக்கும் தருவாயில் வரைக்கும் வியாதிகள் வரும். இறப்பதற்கு காரணமே அந்த வியாதி தான். இந்த வியாதியை நம்ம ஜெயிக்கணுமா, நம்மளை வியாதி ஜெயிக்கணுமா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்க. நம்மளை காப்பாற்றுறதற்கு நமக்கு தேவையானது இந்த உணவு கட்டுப்பாடு தான். ஆயுள் முழுவதும் நோய் நொடி இல்லாமல் நம்ம வாழணும்னா இந்த மருந்தை வாங்கி கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்லாம். இதை சாப்பிட்டா இனி சுகரே வராதுன்னு நிறைய பேர் எங்கள்கிட்ட கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக மூன்று மாதம் நாலு மாதம் சாப்பிட்டு இனிமேல் சுகர் வராதா உங்கள் மருந்து அப்படின்னு. கண்டிப்பாக அப்படி நீங்கள் கேட்கக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்த வியாதியை தேக்கிறதுக்கு இந்த மருந்து மூணு நாலு மாதங்கள்லாம் பத்தாது. வேதி வேறது எப்படி பல வருஷங்களாக நமக்கு உடம்புல வந்து மாறி அது வெளிப்பட்டுச்சோ அதே மாதிரி ஈக்குவல் வருடங்கள் நம்ம சாப்பிட வேண்டிய நிலைமையும் இருக்குது. சிலவங்களுக்கு ஒரு வருடத்திலேயே ஓரளவுக்கு நார்மலாக வந்துடலாம். கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு பிரயோஜனமெல்லாம் இருக்கும். ரெண்டாவது, மாதத்தில் இந்த மருந்தை ரொம்ப கம்மியான ரேட்டில் கொடுக்குறோம். நம்ம கொடுக்குற மருந்துலேயே மிக மிக கம்மியான ரேட்டில் கொடுக்குறது இந்த சுகர் வியாதிக்கான மருந்துகள் தான். ஏன் அப்படின்னா அதிகப்படியான மக்கள் வந்து பயனடையணும், அதிக பேருக்கு அந்த நோய் இருக்குது. இந்த மருந்து வாங்க முடியாமல் கஷ்டப்படுறதுனால அவங்க சுகர்னால அழிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மருந்து வந்து கம்மி ரேட்டில் கொடுக்குறோம். தேவையானவங்க தேவையானவங்க கீழ்கண்ட நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். இது உங்கள் நண்பர்கள் பிரயோஜனமாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அருகில் உள்ள பெல் பட்டன் அமுக்குங்க. மேலே இது மாதிரி நல்ல ஒரு மருத்துவ குறிப்பை சொல்லுவோம். கண்டிப்பாக சர்க்கரை நோயிலிருந்து உங்களுக்கு விடுதலை பண்ணிடலாம், கவலைப்படாதீங்க. அதற்கான எல்லா விதமான மூலிகைகளும் நம்ம இதில் கலந்து தான் நமக்கு வந்து பண்ணியிருக்கோம். இது உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். இந்த தகவல் மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். மேலும் இது ஒரு மற்றொரு வீடியோவில் நம்ம கண்டிப்பாக சந்திப்போம். ரெண்டாவது, இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மருந்தை வாங்கி சாப்பிடும்போது நீங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னா, இதை ஒரு மருந்தாகவே முதல்ல நினைக்காதீங்க. அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் சாப்பிடப்பட்ட ஒரு சாப்பாடை முதல்ல ஃபீல் பண்ணுங்கள். ஃபீல் பண்ணிவிட்டு சாப்பிட ஆரம்பிங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.
இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்காக சொல்லுங்கள், கீழ்கண்ட நண்பருக்கு தொடர்பு கொள்ள சொல்லுங்கள், வாங்குங்க, பயனடைங்க. கண்டிப்பாக இன்னொரு ஆடியோவில் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.